நீ இப்ப என்னைக்காவது பாத்திருக்கீங்களா? திமுக தேர்தல் பரப்புரையில போட்ட பாட்டை என்னைக்காவது இப்ப போறானா பாருங்க. தேர்தல் பரப்புரையில எங்க போனாலும் சரி, டீ கடையில, பெட்டி கடையில, அயன் பண்ற கடையில, ட்விட்டர்ல, பேஸ்புக்ல, யூடியூப்ல, எந்த படம் பார்க்க போனாலும், எங்க எங்க திரும்பினாலும், கக்கூஸ்ல போய் உட்கார்ந்தாலும் ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு, அதுதான் மக்களோட முடிவு. நான் முடிஞ்சு, அதான் மக்களோட முடிவு. ஒரே முடிவு, சாவு. சாவுதான் முடிவு. இப்ப போட மாட்டான். ஈரோடு தேர்தல் பிரச்சாரத்தை எங்கேயாவது அந்த பாட்டு போடுறதா நானும் பார்த்தேன். போடட்டும், கல்லை கொண்டு எரிஞ்சிட்டாது ஓடிடுவோம்னு சொல்லி போடல. இப்ப என்ன பாட்டு போடுறேன்னா, உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, கலைஞர் அவர் பெயரனவன், கலையுலக தலையவன். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை போட்டு திட்டிடுவேன்டா. எப்படிடா இந்த பாட்டெல்லாம் கேக்குறீங்க? திமுக கட்சிக்காரன் இந்த ரிங்டோனா வேற வச்சிருக்கானா, ரிங்டோனா இந்த பாட்டை. மனசாட்சியே இல்லைடா உங்களுக்கு. நான் பாவம்டா, டேய், நாங்கெல்லாம் பாவம்டா, விட்டுருக்கடா தயவு செய்து.